Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் ஆ வரிசை எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை எழுத்து கூட்டி படிக்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் 2 தடவை படிக்கிறேன், கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி 3 தடவை எழுத்து கூட்டி படிங்க. ஆரம்பிக்கலாம். முதல் வார்த்தை இ ம ய இம் இமயம். இ ம ய இம் இமயம். எழுத்து கூட்டி 3 தடவை சொல்லுங்க. இமயம் அப்படின்னா இமாலயாஸ், இமயமலை அப்படின்னு அர்த்தம். நம்பர் 2 இ இல் ல இம் இல்லம். இ இல் ல இம் இல்லம். சொல்லுங்க. இல்லம் அப்படின்னா ஹோம், இல்லைன்னா ஹவுஸ், வீடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இல்லம். 3 இ ச இல் ஈசல். ஈ ச இல் ஈசல். சொல்லுங்க. ஈசல் அப்படின்னா ஈசல் பூச்சி, டெர்மைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா லைட்டை சுற்றி சுற்றி வரும், வெளிச்சமான இடத்த சுற்றி சுற்றி வரும். இந்த பூச்சிக்கு ஈசல் அப்படின்னு சொல்லுவோம். 4 ஈ ர இம் ஈரம். ஈ ர இம் ஈரம். சொல்லுங்க. ஈரம் அப்படின்னா மாய்ஸ்சர். மழை பெஞ்சு விட்டுட்டாலோ இல்லை பனியாக இருந்தாலோ பார்த்தீங்கன்னா ஜன்னலில் கதவுகளில் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் மாய்ஸ்சர், ஈரம் அப்படின்னு அர்த்தம். 5 உ ய ர இம் உயரம். உ ய ர இம் உயரம். சொல்லுங்க. உயரம் அப்படின்னா ஹைட். இப்போ குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா வயசாக வயசாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவில் அந்த ஹைட்டு ஸ்டாப் ஆகிடும். 6 உ ர இல் உரல். உ ர இல் உரல். சொல்லுங்க.
உரல் அப்படின்னா மேனுவல் மிக்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மாவு அரைக்கிறதுக்கு அதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இதுக்கு பேர் உரல் அப்படின்னு சொல்லுவோம். 7. உ த ய இம் உதயம். உ த ய இம் உதயம். சொல்லுங்க. உதயம் அப்படின்னா ரைஸ் இல்லைன்னா சன்ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உதயமாகுதுன்னா ஆரம்பமாகுது, ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற அந்த பொருள் வரும். சன்ரைஸ் அப்படின்னா சூரிய உதயம். அப்போது மார்னிங் ஒரு 4:30 5 o'clock பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அந்த டைமை சன்ரைஸ், சூரிய உதயம் அப்படின்னு சொல்லுவோம். 8. உ ட இல் உடல். உ ட இல் உடல். சொல்லுங்க. உடல் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு, பாடி அப்படின்னு அர்த்தம். 9. உ ர இம் உரம். உ ர இம் உரம். சொல்லுங்க. உரம் அப்படின்னா ஃபெர்டிலைசர். செடிகள் சரியாக வளரல, செடிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து தான் உரம் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கையான உரம், செயற்கை உரம்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த மாட்டு சாணம், எரு இதெல்லாம் வந்து இயற்கை உரம்னு சொல்லுவோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயற்கையான உரங்களையும் போட்டு நல்லா வளர வைப்பாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கான Reading டெஸ்ட்டு. இந்த 9 வார்த்தைகளையும் எழுத்து கூட்டி படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ், வார்த்தைகளாக படித்து ஒரு வாய்ஸ் மெசேஜ். முதல்ல எழுத்து கூட்டி படித்து நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. இ ம ய இம் இமயம். இ இல் ல இம் இல்லம். ஈ ச இல் ஈசல். ஈ ர இம் ஈரம். உ ய ர இம் உயரம். உ ர இல் உரல். உ த ய இம் உதயம். உ ட இல் உடல். உ ர இம் உரம். செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக முயற்சி செய்யணும். இமயம், இல்லம், ஈசல், ஈரம், உயரம், உரல், உதயம், உடல், உரம். இந்த ரெண்டு வாய்ஸ் மெசேஜும் கூடவே இதை எழுதி அதையும் ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.